நான் யாத்திரை செய்யும் புனித ஸ்தலம் என்று சொன்ன இந்த வரலாற்று மண்ணில் தண்பொருநை பாயும் இந்த தாமிரபரணி நதிக்கரை நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று இந்த நானிலத்துக்கு எடுத்துச் சொன்ன இந்த மண்ணில் இன்றைக்கு நம்முடைய அருமை தலைவர் அவர்கள் உங்களையெல்லாம் சந்தித்து எழுச்சி உரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவரை இருகரம் கூப்பி திருநெல்வேலி, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய செயல் வீரர்களின் சார்பில் நான் வருக வருக என்று வரவேற்று இருகரம் கூப்பி மகிழ்கிறேன். தலைவர் அவர்களே, இரண்டு நாட்கள் காவிரி நதிபாயும் தீரத்தில் உங்களுடைய பரப்புரையை நிகழ்த்திவிட்டு தாமிரபரணி நதிக்கரைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்தியாவின் வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று உலகுக்கு அறிவித்திருக்கக்கூடிய நீங்கள் இந்தியாவின் தலைவிதியும் தமிழ்நாட்டிலே நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு உரத்துச் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். இந்த பூமி வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் மானம் காக்கக்கூடிய பூமியாக இருக்கக்கூடிய பூமி நெல்லை சீமை என்பதை நாட்டோர் அறிவார்கள். அந்த மண்ணிலிருந்து நீங்கள் எழுப்பக்கூடிய குரல் இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கு, இந்தியாவினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றக்கூடிய குரல் உங்களுடைய குரலாக இன்றைக்கு ஒலிக்க துவங்குகிறது. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியா சுதந்திரம் பெற்றபோது ஒன்றை சொன்னார்கள். அடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டின் ஆன்மாவின் குரல் இன்றைக்கு டெல்லியிலே செங்கோட்டையிலே ஒலிக்க துவங்குகிறது என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாங்குநேரி வானமாமலை பூமியிலே நீங்கள் எழுப்பக்கூடிய இந்த குரல் நாடெங்கிலும் அதிர்வலைகளை எழுப்பி இந்த நாட்டிற்கு நல்லோர் கையிலே கிடைக்கக்கூடிய வகையிலே அமையக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி வரவேற்று நெல்லை தொகுதியும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியும் இந்த மூன்றையும் வென்றெடுத்து உங்கள் கையில் ஒப்படைப்போம் ஒப்படைப்போம் என்று சூளுரை வழங்கி என்னுடைய வரவேற்புரையை நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து விளவங்கோடு தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மதிப்பிற்குரிய தாரை கத்பர்ட் அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்கள்.